வணக்கம். நான் உங்கள் கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார் விடுக்கின்ற காணொளி அறிக்கை. வருகிற 2ஆம் தேதி தேனியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர்கள், நமது சங்கத்தில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்கள், தொண்டர்கள் யாரும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது என்று நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் இந்த காணொளி மூலமாக செய்தி அறிக்கையை பதிவு செய்கிறோம். மற்ற சங்கங்களுக்கு முன் உதாரணமாக நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சுயசாதி பற்றோடும் பிரசாதி நட்போடும் இருந்து வருகிறோம். அந்த வகையில் நாம் மற்ற சங்கங்களுக்கு முன் உதாரணமாக நாம் இருக்கிறோம். ஆகையினால் மற்ற சங்கங்கள்லாம் நிறைய சங்கங்கள் இருக்கிறது. அவர்களுடைய அதே நேரத்தில் தேவேந்திரகுல வேளாளர் நலன் கருதி பல இயக்கங்கள் இருக்கிறது. அந்த இயக்கங்கள் யாராவது ஒரு இயக்கம் ஒரு 1 லட்சம் பேரோ 2 லட்சம் பேரோ அந்த இயக்கத்தின் சார்பாக மட்டுமே ஒரு கூட்டத்தை கூட்டி தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் குறித்தோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்த முடியாது, நடத்தவும் முடியாது. யாராவது ஒரு குதிரையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு அங்கே விளம்பரத்தை தேடிக்கொள்வார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று நலச்சங்கம் என்று சொல்லிக்கொண்டு சங்கம் வைத்து நடத்துபவர்களும், அதே நேரத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கென்று இயக்கம் என்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிறு சிறு லெட்டர்பேடு இயக்கங்கள் முதல் கொண்டு அவர்கள் வேறொரு சமுதாயத்தின் அடிப்படையில், அந்த சமுதாயத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கட்சியின் குதிரையில்தான் அவர்கள் ஏறிக்கொண்டு தங்களுடைய விளம்பரத்தை அங்கே பதிவு செய்வார்கள். அப்படிப்பட்ட சுய விளம்பரமோ அப்படிப்பட்ட விளம்பரம் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு தேவையில்லை. நாம் சுய கட்டுப்பாடு, ஒரு தன்மானத்தோடு இயங்கக்கூடிய இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் ஒரு தன்மானம் உள்ள சங்கம். ஆகையினால் நாம் வேறொரு இயக்கத்திலேயோ வேறொரு சமுதாய கட்சியினுடைய தலைவர் இயக்கத்தின் குதிரையில் ஏறி நாம் விளம்பரத்தை தேடிக்கொள்ள வேண்டாம். அது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்திற்கு அது அவமானம், அவமானம் என்று கருதி, ஏனென்று சொன்னால் தமிழ் தேசியம் என்ற உருவத்தில் தற்பொழுது நமது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வர்த்தக ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் முன்னேறுவதை தடுப்பதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு தமிழ் தேசியம் என்ற போர்வையில் தற்பொழுது வருகிறார்கள். இதை ஒரு காலும் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் 1990 காலகட்டத்தில் இருந்து பட்டியல் பிரிவு என்று சொல்லி, தலித், எஸ்சி என்று சொல்லி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிற சமுதாயங்கள்லாம் சேர்ந்து எஸ்சி என்ற ஒரு போர்வையை அந்த போர்வையை காட்டி, அந்த சொல்லாடலை காட்டி நம்மளை ஒடுக்கினார்கள். தற்பொழுது அது எஸ்சி என்று மாறி தற்பொழுது தமிழ் தேசியம் என்ற வேறொரு உருவத்தில், அதாவது தமிழ் பேசக்கூடிய சமுதாயங்கள் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி, உள்ளே வந்து சாதி வெறி, வெளியே வந்து தமிழ் பற்று, இது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி உங்களை வர்த்தக ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வீழ்த்துவதற்கு. இப்போ தேவேந்திரகுல வேளாளர்கள் வந்து அகில இந்திய குடும்பர் குடும்பி அப்படின்னு சொல்லி தங்களுடைய அடையாளங்களை இங்கிருந்து சென்று பிற தேசங்களில், பிற மாநிலங்களில், இந்தியாவில் பிற மாநிலங்களில் குடியேறிய நமது அடையாளத்தோடு அங்கே இருக்கக்கூடிய பட்டேல், குர்மி, கவுடா, ரெட்டி போன்ற பல மாநிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இவர்கள் தங்களுடைய அடையாளத்தோடு அங்கே பிற மாநிலங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறதுடன் வணிக ரீதியாக தொடர்பு கொள்ளும் பொழுது, வர்த்தக ரீதியாக தொடர்பு கொள்ளும் பொழுது நம்மளுடைய வணிகத்தையும் வர்க்கத்தையும் வீழ்த்துவதற்கு இவர்கள் மற்ற சமூகங்கள்லாம் தற்பொழுது தமிழ் தேசியம் என்ற ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டு தமிழ் தேசியம் என்ற ஒரு போலியான உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசி சாதி வெறியோடு நாமெல்லாம் தமிழர்தான் என்று சொல்லி நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுக்க தற்பொழுது கங்கணம் கட்டி கொண்டு வருகிறார்கள். நாம் தனித்து நின்று அரசியல் அடையாளத்தை நின்று வெற்றி பெற்று 1996இல் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு என்று நம்மளுடைய சமுதாயத்தின் சார்பாக அடையாளத்தோடு நம்மளுடைய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சட்டமன்றம் சென்றார். சட்டமன்றம் சென்று அதற்கடுத்து நாம் மட்டும் இருக்கக்கூடாது, மற்ற சமூகங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று புதிய தமிழகமாக இது ஒரு புதிய தமிழகமாக இருக்க வேண்டும் என்று அவர் கட்சியை பதிவு செய்து அரசியல் நடத்தி வருகிறார். அவர் பொது அரசியல் பாதையில் அவர் செல்லுகிறார். ஆனால் பொது அரசியல் பாதையில் அவர் சென்றாலும் முழுக்க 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 தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் குரலாகவே இருந்து வருகிறார், குரலாகவே இருந்து வருகிறார். அதனை கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் ஒரு தராசு தட்டில் நிறுத்து பார்க்கிறது.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் குரலாக இருந்து வருகிறது? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பாதிக்கப்படும் போதெல்லாம், எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் குரல் கொடுத்து அவர்களின் குரலாக இருந்து பல போராட்டங்களையும் பல முன்னெடுப்புகளையும் நடத்தி குரலற்றவர்களின் குரலாக இருந்து வருகிறது புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா. கிருஷ்ணசாமி அவர்கள். ஆகையினால் அரசியல் ரீதியாக நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் தற்பொழுது அரசியல் பாதை நமக்கு தேவையில்லை என்று கருதி சமூக அதாவது சங்கம் அதாவது கலப்பு திருமணம் முடிக்கக்கூடாது, இந்த கலப்பு திருமணத்தின் மூலம் நமது சமுதாயத்தில் பல பிரச்சனைகள் வருகிறது. எடுத்துக்காட்டு என்று சொன்னோம் என்றால், இப்போ ஒரு நூதன முறையில் இடஒதுக்கீட்டை அபகரிக்கிறார்கள். எப்படி என்றால், பட்டியல் பிரிவில் இல்லாத வசதி படைத்த சில சாதிகளில் அது ஒரு ஒரு குறிப்பிட்ட நூதன அடிப்படையில் நம்ம பிள்ளைங்க, நம்ம பசங்க, நம்ம பையனாக இருந்தால் பொண்ணாக இருந்தாலும் யார் நல்ல படிக்கிறாங்களோ, திறமையான உள்ளவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள், அவர்களின் மீது கவனத்தை செலுத்தி அவர்களை கலப்பு திருமணம் செய்து அந்த கலப்பு திருமணத்தின் மூலம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே சான்றிதழை வாங்கி அரசு சலுகைகளை அனுபவிக்கிறார்கள். இது நூதன அடிப்படை, நூதனமான ஒரு அடிப்படை இடஒதுக்கீட்டை அபகரிக்கிறார்கள். ஏற்கனவே 18ல் 3% அருந்ததியர் உள் ஒதுக்கீடு போச்சு, 15லையும் சரியாக கிடைக்கல. இந்த 15லையும் இந்த நூதன அடிப்படையில் கலப்பு திருமணம் செய்து சான்றிதழ்களை மாற்றி கொள்ளுகிறார்கள். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த சமுதாயத்தில் பிறந்து, இந்த பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்து அந்த சலுகையை அனுபவித்து அதன் மூலம் அரசு வேலை வாங்கி, அதே நேரத்தில் அவர்கள் அரசு வேலை வாங்கிய பின்பு மாற்று சமுதாயத்தில் திருமணம், காதல் திருமணம் செய்து கொண்டோ அல்லது மாற்று சமுதாயத்தில் திருமணம் செய்து கொண்டு இந்த சலுகை இந்த சமுதாயம் இந்த இன்னியும் வசதியில் குறைந்தவர்களை தூக்கி விடாமல் அவருடைய சுய குடும்பத்தை முன்னேற்றுவதற்காக தன் சமூகத்தினுடைய அடையாளத்தையே வேறொரு சமுதாயத்தின் அடையாளமாக மாற்றிக்கொண்டு செல்பவர்களும் உண்டு. ஆகையினால் நம்ம எப்பொழுதுமே இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம் இதெல்லாம் மாற வேண்டும் என்பதற்காக, மற்ற சங்கங்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. கலப்பு திருமணம் முடிக்கக்கூடாது, கலப்பு திருமணம் முடிக்கக்கூடாது, சுயசாதி பற்றாருங்க, பிரசாதி நட்பாருங்க. அரசியல் ரீதியாக தன்னுடைய அடையாளத்தில் தன்னுடைய வேறொரு குதிரையில் பயணிக்க வேண்டாம், நம்மளுடைய அடையாளத்தோடு பயணிக்க வேண்டும். அதுதான் விரும்புகிறது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம். அதன் வகையில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய அரசியல் அடையாளம், அங்கேதான் பயணிக்க வேண்டும், அதுதான் உனக்கு அடையாளம் என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்கிறது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம். ஆகையினால் வரக்கூடிய அந்த ஆகஸ்ட்2ஆம்தேதி நாம் தமிழர் கட்சி உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசி உள்ளே சாதி வெறியுடன் வெளியே தமிழ் தேசியம் என்ற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு வருகிறது. உங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் குறித்து மாநாடு நடத்துகிறது, ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. இது எல்லாம் வரக்கூடிய 2026 தேர்தல் அரசியல் நோக்கி, அதாவது உங்களை வாக்கு வங்கியாக மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலையை செய்கிற காரணத்தினால் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏமாற வேண்டாம், ஏமாற வேண்டாம், ஏமாற வேண்டாம் என்று நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர்கள் உறவின்முறை சங்கம் உங்களுக்கு விழிப்புணர்வு செய்கிறது. எப்பொழுதுமே விழிப்புணர்வு செய்கிறோம். தேர்தல் காலகட்டத்தில் விழிப்புணர்வு செய்து வருகிறோம். ஆனால் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் எப்பொழுதுமே ஏமாறாமல் இருக்கிறது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஏமாற வேண்டாம், ஏமாற வேண்டாம் என்பதை உங்களை எச்சரிக்கிறோம், உங்களுக்கு விழிப்புணர்வு செய்கிறோம். நீங்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும். அது நீங்கள் அதிகாரத்திற்கு வந்தால் நீங்கள் எதை வேண்டாலும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆகையினால் நாம் சுயசாதி பற்றோடும் பிரசாதி நட்போடும் இருப்போம். பிரசாதி நட்போடு இருக்கும் பட்சத்தில் நட்பு சமுதாயம் நமக்கு ஒருபொழுதும் கை கொடுக்கும், கை கொடுக்கும் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.